நான் பார்த்தீங்கன்னா ஒரு சவுச்சவ் வெட்டி தோலெல்லாம் சீவிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை துருவி எடுத்துக்கலாம். துருவிக்கோங்க, இல்லை ரொம்ப மெலிசாக வெட்டுறதுனா கூட நீங்கள் வெட்டிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி துருவுனா பசங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். சில பசங்களுக்கு பார்த்திங்கன்னா சவு சவு காய் சாப்பிட்றதை விரும்ப மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி துருவி நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா சாதத்தோட சாதமாக இது சேர்ந்து சாப்பிட்ருவாங்க. இந்த நடுவுலாம் விதை மாதிரியெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து இது போல் துருவிக்கணும். இது போல் துருவி எடுத்தாச்சு. நம்ம சவு சவு பொறுத்த வரைக்கும் அதில் வந்து தண்ணி வந்து அதிகமாக இருக்கும். அதனால அந்த தண்ணியை கொஞ்சமாக புழிஞ்சு எடுத்துடலாம். ரொம்ப புளி வேணாம், கொஞ்சமாக. ஏன்னா நம்ம வேக வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப குலைவாயிரும். அதுக்காக லைட்டாக புழிஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வேகிறப்போ ரொம்ப கொல கொலன்னு ஆகாமல் இருக்கும். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு, கடுகு பொரிஞ்சதுமே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து. கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. நம்ம 2 பேருக்கு தகுந்த மாதிரி தான் ரைஸ் பண்ணுறோம். ஆனாலும் கொஞ்சம் கடலைப்பருப்பும் உளுந்தும் அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா அது நம்ம சாதம் சாப்பிட்றப்ப அது கடிப்படுறப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டாக கருக ஆரம்பித்ததுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 4 பூண்டு பல் தட்டியிருக்கேன், அதே சேர்த்துட்டு அடுத்து வரமிளகாய் 3, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக வெங்காயம், பெரிய வெங்காயம் கொஞ்சம் நீல வாக்கில் வெட்டிட்டு அதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுருவோம். இந்த வெங்காயமும் அந்த சவுச்சவும் ஒரே மாதிரி நம்ம கலந்து வர்றப்ப இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ரொம்பையும் வதக்க தேவையில்லை வெங்காயத்தை. மஞ்சத்தூள் கொஞ்சமாக, அவ்வளோதான். இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறமா நம்ம துருவி எடுத்துருக்கோம் இல்லையா சவுச்சவ், அதையே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்துருவோம். தேவையான உப்பு. நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த சவுச்சவ் வந்து வேக விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வெந்துருச்சு. பார்த்தாலே தெரியும் நம்ம இந்த தண்ணியை புழிஞ்சிட்டு போட்டுமே இந்த அளவுக்கு நமக்கு குலைவாக வந்துருச்சு பாருங்கள். இதோட தண்ணியோடு சேர்த்துருந்தோம்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிருக்கும். அதுக்காக தான் தண்ணியை வந்து பிழிஞ்சிட்டு நான் சேர்த்துருக்கேன். இப்போ சாதத்தை போட்டுடலாம். கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு கிளறிடுவோம். அவ்வளோதான், அருமையான ஒரு சவ் சவ் சாதம் ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பாசுமதி அரிசி கழுவி எடுத்திருக்கேன். இப்போ இதை வேக வச்சிடலாம். ரைஸுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக எண்ணெய். இப்போ கொதிச்சு வேகட்டும். எடுக்கிறப்ப எப்படி பக்குவம்னு காட்டுறேன். அரிசி கிட்டத்தட்ட ஒரு 7 நிமிஷத்துக்கு மேலே வெந்துருச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு முக்கால் பக்குவத்துக்கு வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வடித்து எடுத்துடலாம். ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை.
வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நல்லா குட்டி குட்டியாக வெட்டி சேர்த்துக்கணும். துருவி சேர்க்குறத விட இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அதனால் வெட்டி சேர்த்துக்கோங்க. தேவையான உப்பு. பீட்ரூட் வந்து நல்லா வேகட்டும். பீட்ரூட் வந்து நல்லா வெந்துருச்சு. நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் வந்து எப்படி சமைக்கலாம் அப்படின்னு. இப்போ இந்த பாருங்க, நம்ம ஊற்றின எண்ணெய் கொஞ்சம் கூட அந்த காயில் இறங்காமல் தனியாக பிரிஞ்சு நிற்கிது. இந்த டைமில் கொஞ்சம் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். கொஞ்சம் பீட்ரூட்டு தானே, அதனால் கொஞ்சம் காரமாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா. அவ்வளோதான். இந்த அளவுக்கு வதக்குனதுக்கப்புறமா நான் வந்து இதில் 3 முட்டை சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இதை கலந்துருவோம். முட்டை போட்டு நல்லா இந்த மாதிரி கலந்தாச்சு பாருங்கள். முட்டையோட அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். நம்ம வந்து பீட்ரூட்டுக்கு உப்பு போட்டிருக்கோம், ரைஸ்க்கு உப்பு போட்டிருக்கோம், முட்டைக்கு உப்பு போட்டிருக்கோம். அதனால் எக்ஸ்ட்ரா உப்பு சேர்க்க தேவையில்லை. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கலந்துக்கலாம். அவ்வளோதான், அருமையாக கலந்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பீட்ரூட் முட்டை சாதம் ரெடி பண்ணிட்டோம். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். பீட்ரூட் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி முட்டை சாதம் கூட சேர்த்து செஞ்சு கொடுத்து பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி முழுசாகவே உரிச்சு எடுத்திருக்கேன். வெங்காயத்து கூட கொஞ்சமாக அந்த குட்டி சைஸில் புளி, இந்த மாதிரி கொஞ்சமாக புளி எடுத்து அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, இதையே தட்டி எடுப்போம். பாருங்கள், புளியோடு சேர்த்து எல்லாத்தையும் தட்டி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி மீதி இருக்கிற வெங்காயத்தையும் நம்ம தட்டி எடுத்துடலாம். வெங்காயத்தை தட்டி எடுத்துட்டேன். அடுத்து வந்து 2 பல் பூண்டு அதையும் போட்டு தட்டிடலாம். அவ்வளோதான். இப்போ வெங்காயம் பூண்டெல்லாம் தட்டி எடுத்தாச்சு. இப்போ தாளிச்சிடலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெய். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நம்ம தட்டி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் போட்டுட்டு நான் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துருவோம். நல்லா அந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வந்து கொஞ்சம் ஈரப்பதமெல்லாம் போயிட்டு நல்லா வதங்கி வரும் பார்த்தீங்களா, அந்த எண்ணெயை தெளிஞ்சு அந்த மாதிரி வதக்கி எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வாடி கலரும் மாற ஆரம்பிக்குது பாருங்கள். நல்லா வதங்கிடணும் வெங்காயம். சுருள சுருள நம்ம கருவாடு வதக்கிறப்போ ஒரு வெங்காயத்தை வதக்குவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வதக்கிடணும். வதக்கிட்டு அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு இப்போ இதில் வெள்ளைச்சோறை சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு நல்லா கலந்துருவோம். வெங்காயம் எந்த அளவுக்கு நீங்கள் நிறைய போடுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம சட்டுன்னு கொஞ்சம் வீட்டில் என்ன செய்யறது அப்படின்னு யோசிப்போம். குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்றதுக்காகவே இருக்கட்டும், என்ன லஞ்சு கொடுத்து விடலாம் அப்படின்னு யோசிப்போம். அந்த டைமில் வீட்டில் வெங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் பாட்டுக்கு எடுத்து இந்த மாதிரி வதக்கி ஒரு ரைஸ் ஒன்று பண்ணி கொடுத்து விடலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை. அந்த வெங்காயத்தோடு சேர்த்து சாப்பிட்றப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோ உப்பு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு ரைஸ் போட்டதுக்கப்புறமா எப்படி இருந்தாலும் உப்பு கொஞ்சம் பத்தாது, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுடலாம். அருமையான ஒரு சின்ன வெங்காய சாதம் ரெடி ஆயிருச்சு. நீங்கள் பெரிய வெங்காயம் போடுறத விட சின்ன வெங்காயம் போட்டு இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வேளை சின்ன வெங்காயம் இல்லைன்னா மட்டும் நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு.
ஒரு கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றி 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு சின்ன தக்காளி சேர்த்து ஒரு பாவக்காயை சின்னதாக வெட்டியிருக்கேன் அதையும் சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்து கலந்து விட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதையும் கலந்து நல்லா மூடி போட்டு அந்த தண்ணி வற்றுற வரைக்கும் வேக விட்டுறலாம். தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கு அப்புறமா நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ 3 முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா கலகலன்னு கலந்து விடுங்க. அருமையான ஒரு முட்டை பொடி மாஸ் ரெடி ஆயிருச்சு. பாவக்காய் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அருமையாக சாப்பிடுவாங்க. அடுத்ததாக லெமன் ரைஸ் வந்து இப்போ தாளிச்சிடலாம். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்சதுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு பொன்னிறமாகறக்கும் வதக்கிக்கலாம். அடுத்ததாக 3 பச்சை மிளகாய், 4 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி சேர்த்து இதை அரைச்சி எடுத்துடலாம். கடலைப்பருப்பு கூட அந்த பேஸ்ட்டை சேர்த்து கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சை பழம் சாறு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து தேவையான உப்பும் போட்டு கலந்துட்டு இப்போ நம்ம வேக வச்சு எடுத்திருக்க சாதம் ஒரு 3 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்குது, அதையும் சேர்த்து போட்டு கலந்து எடுத்தால் அருமையான ஒரு லெமன் ரைஸ் ரெடி. இதில் வந்து பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு எதுவுமே இருக்காது. அதனால் குழந்தைங்க வந்து அருமையாக சாப்பிடுவாங்க. செஞ்சு கொடுங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 7-8 சின்ன வெங்காயம், 6 போல் பூண்டு, 2 பச்சை மிளகாய். இப்போ இதை வதக்கிடலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் ஓரளவுக்கு வதக்கணும். 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக சீரகம், இந்த அளவுக்கு புளி போதும், சும்மா சின்ன துண்டு புளி. வெங்காயம் பூண்டெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கையில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கீரை சேர்த்துக்கலாம். நான் வந்து முளைக்கீரை தான் எடுத்திருக்கேன், அதுதான் சேர்த்துக்கிறேன். இதில் எந்த கீரையில் வேணாலும் இந்த மாதிரி நீங்கள் சாதம் பண்ணலாம், நல்லா தான் இருக்கும். அதுவும் இளங்கீரையாக இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா முத்தின கீரையாக இருந்தால் இதில் போடாதீங்க. சிறு கீரையில் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா அரைக்கீரை, முளைக்கீரை இந்த மாதிரி நல்லா மெலிசாக இருக்கிற மாதிரி கீரையில் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். கீரையை இது போல் அந்த எண்ணெய் வெங்காயம் கூட 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்குனீங்கன்னா கீரை வந்து அதுலேயே நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், கீரை வந்து சூப்பராக வெந்துடும். ஒரு 2 நிமிஷம் தான் கீரை வேக வைக்கலாம், அதனால் நல்லா வெந்துடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கீரை வதக்குனதை ஆற வச்சிடலாம். அதுங்குள்ளேயும் நம்ம ஒரு பக்கமாக உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு வறுவலுக்கு எண்ணெய் காஞ்சதுமே ஒரு 5 பூண்டு எடுத்து இந்த மாதிரி தட்டியிருக்கேன், சேர்த்துக்கலாம். அடுத்து உருளைக்கிழங்கு சேர்த்துருவோம். நான் வந்து ஒரு 2 உருளைக்கிழங்கு, நல்ல பெரிய உருளைக்கிழங்கா 2 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான உப்பு. இப்படி நம்ம கையில் ஒரு கையளவுக்கு தண்ணி எடுத்து இது போல் தெளித்து விட்டுறலாம். இப்போ வேகட்டும். கீரை நல்லா ஆறிடுச்சு. இப்போ அரைச்சிடலாம். தேவையான உப்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை அரைச்சிக்கலாம். இப்படியே கூட நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக தான் இருக்கும். மதியம் லஞ்சுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக வதக்கி தாளித்து கொடுத்தா நல்லாயிருக்கும். அதனால இப்போ நம்ம வந்து தாளிக்க போகிறோம். பாருங்கள், உருளைக்கிழங்கு ஒரு 3 நிமிஷம் கூட இல்லை, நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். சாம்பார் தூள், குழம்பு தூள், இதில் உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். அதிக நேரம்லாம் வேணாம், ஒரு 2 நிமிஷம். அது ரொம்ப நேரம் வறுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா அந்த மசாலா தனியாக உருளைக்கிழங்கு தனியாக வந்துடும். அதனால் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா இது போல் வறுத்து விட்டிங்கன்னா நல்லா அந்த மசாலும் உருளைக்கிழங்கும் ஒன்றா சேர்ந்துருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சாதம் தாளிக்கிறதுக்கு மறுபடியும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டால் போதும். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக உளுந்து, கொஞ்சம் கருவேப்பிலை. இதுலேயே நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா கீரை, அதையே சேர்த்துடலாம். சும்மா அதை போட்டு வதக்கிக்கிட்டால் போதும். நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சேன், அதனால கொஞ்சம் நேரம் போட்டு நல்லா இது போல் வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கு அப்புறமா வெள்ளை சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருக்கோம், அதையே சேர்த்துடலாம்.
நம்ம வீட்டில் பிள்ளைங்கள்லாம் பார்த்திங்கன்னா கீரை கொடுத்தோம்னா தனியாக கீரை குழம்புலாம் கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க. அதனால் என்னென்னா இந்த மாதிரி கீரையெல்லாம் சாதம் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா சூடாக இருக்கிற சாதம் தான், அதனால் நம்ம வந்து அடுப்பை ஆனில் வைக்க தேவையில்லை. அவ்வளோதான், சூப்பரான ஒரு கீரை சாதம் ரெடி ஆயிருச்சு. உருளைக்கிழங்கு வறுவல் கீரை சாதமும் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. புதினா சாதம், மல்லித்தழை சாதம் அதை விட பயங்கர டேஸ்ட் இந்த கீரை சாதத்தில் இருக்கும். சாப்பிட சாப்பிட இன்னும் வேணுமே அப்படின்னு தோன்ற அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் செஞ்சு கொடுத்து விடுங்க. வாழைக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், இதை வதக்கிடுவோம். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 4-5 பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியும் தட்டி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அடுத்ததாக வாழைக்காய் சேர்த்துருவோம். தேவையான மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு கலந்துருவோம். இல்லை வாழைக்காயை இது போல் ஒரு நிமிஷத்துக்கு மஞ்சள் தூள் உப்பெல்லாம் போட்டு கலந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சம் காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அதையை பொறுத்து சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் 1 ஸ்பூன், அடுத்து கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன். வாழைக்காய் வந்து சீக்கிரமே வெந்துடும், ரொம்ப நேரமெல்லாம் எடுத்துக்காது. அதனால் தண்ணி வந்து கொஞ்சமாக தான் தெளிக்கணும், அதிகமாக ஊற்றிடக்கூடாது. இந்த மாதிரி நம்ம கையில் ஒரு கையளவுக்கு தெளித்து விட்டு மூடினாலே போதும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு இருக்கட்டும், அப்புறமா எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷத்தில் இந்த மாதிரி 2 தடவை மூடி வச்சு மூடி வச்சு வேக வச்சிங்கனாலே போதும். மொத்தத்துக்கு ஒரு வாழைக்காய் வேகிறதுல ஒரு 5 நிமிஷத்துலேயே வெந்துடும். ரொம்ப குழைய விடாமல் நான் வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். ஏன்னா முழுசு முழுசாக இருக்கணும் இல்லையா, அதுக்காக ரொம்ப குழைய விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். ரொம்ப குழஞ்சி போச்சுன்னா பொடி மாஸ் மாதிரி ஆயிரும், அதனால தனித்தனியாக எடுத்து சாப்பிட முடியாது. அதனால நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்திருக்கேன். இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு இறக்கிக்கலாம். இதை எடுத்து சாப்பிட்றப்போ நம்ம சிக்கனில் சுக்கா சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். மட்டன் சிக்கன்லாம் சாப்பிட்றப்போ நம்ம கறியெல்லாம் எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட் இதுலேயும் இருக்கும். அவ்வளோதான், இறக்கி வச்சிடலாம். சாதம் தாளிக்கிறதுக்கு நம்ம கையில் ஒரு பிடி அளவுக்கு மல்லித்தழை எடுத்திருக்கேன். அதில் ஒரு 5 போல் பூண்டு, இதில் ஒரு சின்ன சைஸ் புளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய். தண்ணி ஊற்றிட்டு ஒரு பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக உளுந்து, அடுத்து 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு வரமிளகா, நம்ம அரைச்ச பேஸ்ட் அதில் சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு உப்பு, மல்லித்தழை கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு, ரொம்ப நேரம்லாம் வேணாம், கொஞ்சம் நேரம் வதக்குனா போதும். இப்போ இதில் சாதத்தை போட்டு கிளறிக்கலாம். நான் வந்து ஒரு 2 பேர் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடுற அளவுக்கு தான் சாதம் போட்டு கிளற போகிறேன். உப்பு வந்து பத்தலைன்னா நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சாதம் போட்டு கிளறப்போ அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு கிளறுங்க. இப்போ நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். சூப்பரான ஒரு மல்லித்தழை சாதம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் கொத்தமல்லி சாதமும் வாழைக்காய் சுக்காவும் செஞ்சுருக்கோம். பசங்களுக்கு இது போல் லஞ்ச் பாக்ஸில் வந்து செஞ்சு கொடுத்து அனுப்புங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள்.